கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு பிள்ளைகளே, இந்த நல்ல நாளில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. உங்கள் பங்கு தந்தை பயந்து கொண்டிருந்தார், இந்த நாட்கள் மழை பெய்யுமோ என்று. ஆனால் கடவுள் மழைக்கு முற்றிலும் மாறான நல்ல வெயிலை கொடுத்து இந்த நாளை ஆசிர்வதித்திருக்கிறார். நமது ஊரை சார்ந்த, பங்கை சார்ந்த, கிளைப்பங்களை சார்ந்த எல்லோருமாக நாம் ஒன்று கூடி வரக்கூடிய அளவுக்கு இந்த நாள் ஒரு இதமான நாளாக அமைந்திருக்கிறது. கடவுளுக்கு நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது இந்த ஊர் பேரை கேட்கிறப்பவே. தேவதானம். தேவதானம்னா என்ன தமிழில்? அது இரண்டுமே வடச்சொல். தேவதானம் அவருடைய தமிழ் அர்த்தம் கடவுள் கொடுத்த கொடை, கடவுளின் கொடை. கடவுளின் கொடையாக, பசுமையான ஒரு பூமியாக, ஆறு நீர் வாய்ந்து வளமையான ஒரு பூமியாக கடவுள் நமக்கு இதை படைத்து கொடுத்திருக்கிறார். புனித அன்னமாலை நமக்கு பாதுகாவலியாக கொடுத்திருக்கிறார். தமது அன்பு பிள்ளைகளாக கடந்த எழுபத்தெட்டு ஆண்டுகளாக ஒரு பங்கு இறை சமூகமாக நம்மை அந்த நல்ல கடவுள் வளர்த்து வந்திருக்கிறார். அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு மனநிலையோடு தான் நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நான் வாழ்க்கையில் எத்தனையோ பவனி அல்லது பேரணி பார்த்திருக்கிறேன். பங்கு தந்தையராக இருந்து பல பவனிகளை பேரணிகளை நடத்தி இருக்கிறேன். இன்று தேவதானத்தில் நடந்தது பவனியா பேரணியா? பேரணி போன்றதொரு பவனி, பேரணி போன்றதொரு பவனி. இத்தனை பேர் இத்தனை ஒரு சீரோடு அந்த பவனியில் பங்கெடுத்து கொண்டது ஒரு பேரணி போன்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தியது. இத்தனை அதிக எண்ணிக்கையிலான சகோதர சகோதரிகள் சீருடை அணிந்து சிறுவரும் பெரியவருமாக ஆண்களும் பெண்களுமாக அதில் பங்கெடுத்து கொண்டது மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அதை பார்ப்பதற்கு. அனைவருக்கும் மனமார்ந்த பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். சந்தோஷம். வெயிலையும் பொருட்படுத்தாது நாம் இத்தனை பேர் இதில் பங்கெடுத்து கொண்டோம். பவனியில் வருகிறப்ப எனக்கு முன்னால் ஒரு மாதா போல வேடம் அணிந்த ஒரு சிறுமியும் நடந்து வந்தாங்க. சேலையை இறுக்கி கட்டிவிட்டாங்க. அந்த பிள்ளையால் அப்பா நடக்க முடியல. நான் சொன்னேன், மாதாவை பத்திரமா கூட்டிகிட்டு போங்கப்பா, மாதா ரொம்ப முக்கியம்னு சொன்னேன். என்ன மாதான்னு கேட்டேன், ஆரோக்கிய மாதான்னு சொன்னாங்க. பக்கத்தில் இருக்கிற ஃபார் சொன்னாங்க, நம்ம மறை மாவட்டத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்ட மாதா, ஆரோக்கிய மாதா, பத்திரமா கூட்டிகிட்டு போங்கன்னு.
அப் அப்புறம் அந்த பாப்பா நடக்கிறதுக்கு சிரமப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த ஒரு அம்மா அதை தூக்கிக்கிட்டாங்க. அந்த மாதா வேடமடைந்த அந்த சிறுமியை தூக்கி இடுப்பில் வச்சு கொண்டுட்டு வந்தாங்க. அதை பார்த்தப்ப எனக்கு இரண்டு காரியங்கள் ஞாபகத்துக்கு வந்தது. மரியாயின் சேனையினராக நீங்கள் அந்த மாதாவை தூக்கி சுமக்கிறீர்கள், தூக்கி சுமக்கிறீர்கள். போகிற இடமெல்லாம் நமது நம்பிக்கை வாழ்விலெல்லாம் அந்த மாதாவை நீங்கள் தூக்கி சுமக்கிறீர்கள். அந்த மாதாவின் அதே மனநிலையோடு, அந்த நல்ல தாயின் அதே ஆன்மீகத்தோடு எல்லா மாந்தரையும் கடவுளிடம் கொண்டு சேர்க்கும், இயேசுவிடம் கொண்டு சேர்க்கும் அந்த மாதாவை தூக்கி சுமக்கும் அந்த தாயின் அன்பு பிள்ளைகளாக இருக்கிறீர்கள் என்கிற ஒரு எண்ணம் வந்தது. இன்னொரு எண்ணமும் வந்தது. நமது கோயில் யாருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயில்? யாருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயில்? இது என்ன கோயில்? இது அன்னம்மா கோயில். அன்னம்மா மரியாள எத்தனை நாள் இப்படி தூக்கி சுமந்திருப்பாங்கன்னு யோசிக்கிட்டேன். அந்த தாய் அந்த சிறுமியை தூக்கி சுமந்தப்ப எனக்கு மனதில் பட்டது, அன்னை மரியாவுடைய தாய் அன்னம்மாளும் இப்படிதானே இந்த மரியாவை தூக்கி சுமந்திருப்பாங்க, எத்தனை நாள் தூக்கி சுமந்திருப்பாங்க. அது போன்றது ஒரு காட்சி எனக்கு மனதில் பட்டது. பிரியமானவர்களே, அன்னை மரியாவை நமது இதயத்துக்கு மிக பிரியமான ஒரு தாயாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில்தான் மரியாயின் சேனையினர் நான் இருந்த பங்குகளிலெல்லாம் மிகுந்த ஆர்வத்தோடு மிக சிறப்பாக செயல்படுவார்கள். நான் வழக்கமாகவே உணர்வதுண்டு, இந்த உலகம் வாழ்வது பெரிய பெரிய காரியங்களை செய்யக்கூடிய பெரிய பெரிய மனிதர்களால் அல்ல. திரு அவை வாழ்வதும் கிறிஸ்துவ நம்பிக்கை வாழ் வாழ்வு என்பதும் பெரிய பெரிய காரியங்களை செய்யும் பெரிய மனிதர்களால் அல்ல, மாறா மிக சாதாரண சாமானிய மனிதர்களது மிக சாதாரண நம்பிக்கை செயல்பாடுகளால், பிறரன்பு செயல்பாடுகளால் என்று உணர்ந்திருப்பேன். ஆக மரியாயின் சேனையை பார்க்கிற போது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும், மன நிறைவு ஏற்படும். அவர்கள் செய்யக்கூடிய பணிகளை எல்லாம் நான் வெகுவாக பாராட்டியது உண்டு. உங்களையும் அந்த வகையில் தான் பாராட்டுகிறேன். அடுத்தவரை குறித்து நினைப்பதற்கு இங்கு ஏது நேரம் இருக்கிறது என்று இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த உலகம், பம்பரமாய் சுழன்று கொண்டிருக்கிறோம். காலில் சக்கரத்தை மாட்டிக்கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிற உலகம், நமது குடும்பத்தவரை குறித்து கவலைப்படவே நமக்கு நேரமில்லை என்றிருக்கிற உலகத்தில் அடுத்தவரை குறித்தோ, அடுத்தவரது ஜெப தேவையை குறித்தோ, அடுத்தவருக்கு உதவ வேண்டும் என்று நினைப்பதற்கோ நமக்கே நேரம் இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் மரியாயின் சேனையினராக நீங்கள் அடுத்தவரை குறித்து கவலைப்படுகிறவர்களாக இருக்கிறீர்கள், பிறருக்காக ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள், பிறர் தேவைகளில் உடனிருக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். கடவுள் உங்களை மிகுதியாக ஆசீர்வதிப்பார். நான் மணப்பாறையில் பங்கு தந்தையாக மறைவட்ட அதிபராக இருந்தபோது அங்கு இந்த ஜெபமாலை தாசர்கள் என்கிற சபையை சார்ந்த அருள் தந்தையர்கள், அருள் சகோதரர்கள் ஒரு இல்லம் வைத்து இருக்கிறாங்க. அவங்க வெளியில் அதிகம் போகக்கூடாது. அவர்களுக்கு இருக்கிற இரண்டே இரண்டு பணிகள், ஜெபம் செய்ய வேண்டும், ஜெபம் செய்ய வேண்டும், உழைக்க வேண்டும். அது விவசாய பூமி, வேலை செய்ய வேண்டும், ஜெபம் செய்ய வேண்டும். அந்த அருள் தந்தையர்களுக்கு கொடுக்கப்பட்ட இரண்டு பணிகளே அதுதான். அவர்களை பார்க்கிற போதெல்லாம் சொல்லுவேன், நாங்களெல்லாம் செய்யக்கூடிய எல்லா பணிகளை காட்டிலும் ஆயிரம் மடங்கு மேலான பணிகளை செய்யக்கூடியவர்கள், செய்து கொண்டிருக்கிறவர்கள் நீங்கள் என்று சொல்லுவேன். மணப்பாறை பங்கு நாலாயிரத்தி முந்நூறு குடும்பங்கள் இருக்கக்கூடிய பெரிய பங்குதான். மணப்பாறை மறைவட்டம் பத்தொன்பது பங்குகளை உள்ளடக்கிய பெரிய மறைவட்டம் தான். இருந்தாலும் அவர்களை பார்த்து சொல்லுவேன், நாங்கள் செய்யக்கூடிய பணிகளை காட்டிலும் ஆயிரம் மடங்கு பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறவர்கள் நீங்கள். உங்கள் வளாகத்துக்குள், உங்கள் துறவு இல்லத்திற்குள் நீங்கள் செய்யக்கூடிய இந்த பணிகள், ஜெப பணியும் அந்த உழைப்பும் என்பது இந்த மணப்பாறை மறைவட்ட மக்களுக்கு பெரும் ஆசிர்வாதம் என்று சொல்லுவேன். உங்களை ஜெபத்தால் இந்த மணப்பாறை மறைவட்டம் நலமாக இருக்கிறது, உங்கள் ஜெபத்தால் இந்த பகுதி மக்கள் நலமோடு இருக்கிறார்கள். நீங்கள் செய்யக்கூடிய பணி திரு அவைக்கு தேவை, எங்களுக்கும் தேவை என்று சொல்லுவேன். அதுபோலதான் பிரியமானவர்களை, மரியாயின் சேனையினராக அன்னை மரியாவின் அதே தாயுள்ளத்தோடு, மரியாவின் அதே ஆன்மீகத்தோடு கடவுளை மிக விருப்பத்தோடு தேடக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். பிறருக்காக எப்போதுமே மனமு வந்து நேரம் ஒதுக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். பிறர் தேவைகள் என்று வருகிற போது அவர்களுக்கு உடன் இருக்கக்கூடியவர்களாக, உங்களால் ஆன உதவிகளை அவர்களுக்கு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். இவை அனைத்துமே கடவுளது ஆசீர்வாதம் என்றே உணர்வேன். நான் தனியாகவே உணர்ந்தது உண்டு, அதை பெரிய இடங்களிலும் சொன்னது உண்டு. அன்னை மரியா பக்தியின்றி கத்தோலிக்க விசுவாசம் அது குறைவுபட்டதே, அது முழுமை அடையாததே என்று சொல்லுவேன். நமது கத்தோலிக்க கிறிஸ்தவ விசுவாசத்தில் அன்னை மரியாவுக்கு, அவர் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய பக்திக்கு மிக சிறப்பான ஒரு இடம் இருக்கிறது. ஏனெனில் அன்னை மரியா வழியாகவே வாழ்வின் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கொண்டோம். அந்த அன்னை மரியா வழியாகவே வாழ்வின் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவை நாம் அணுகி போகிறோம். அவர் தரக்கூடிய மீட்பை நமக்கு நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்று உணர்ந்திருப்பேன். ஆக அன்னை மரியா கத்தோலிக்க விசுவாசத்தில் மிக சிறப்புக்குரிய ஒரு இடத்தை பெற்றவராக இருக்கிறார்கள். அந்த அன்னை மரியாவின் பக்தியை தூக்கி பிடிக்கிற, உயர்த்தி பிடிக்கிற, எல்லோருக்கும் அதை பரப்பக்கூடிய ஒரு பணியை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் பிரியமானவர்களே. அந்த அன்னை மரியா நமக்கு பாதுகாவலியாக இருக்கிறார், நல்ல தாயாக இருக்கிறார் என்பது மட்டுமல்ல, அந்த நல்ல தாய் நமக்கு வாழ்க்கைக்கான ஒரு சிறந்த முன்மாதிரியாய் உதாரணமாகவும் இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள இன்றைய இறை வார்த்தை நமக்கு அழைப்பு விடுப்பதாக பார்க்கிறேன். நாம் சந்திக்கிற மக்களுக்கெல்லாம் சந்திக்கிற மக்களுக்கெல்லாம் அந்த கடவுள் தரக்கூடிய அந்த மகிழ்ச்சியை, அந்த அமைதியின் செய்தியை, நலவாழ்வுக்கான செய்தியை பகிர்ந்து கொள்ளக்கூடிய கடமை இருக்கிறது. அன்னை மரியா அதை செய்தார் என்று பார்க்கிறோம். இந்த நற்செய்தி வாசகத்தில் அன்னை மரியா இயேசுவை கருத்தாங்கியிருந்த அந்த அன்னை மரியா எலிசபெத்து என்கிற தனது உறவினரை, மூத்த உறவினரை அவர் திருமுழுக்கு யோவானை சுமந்து கொண்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்ட மாத்திரத்திலேயே ஓடோடி போய் அவரோடு மூன்று மாத அளவு தங்கி அவருக்கு ஊழியம் செய்தவராக, பணிவிடை செய்தவராக பார்க்கிறோம். இவர் சென்ற உடனேயே நாம் வாசிக்கிறோம், எலிசபெத்து தூய ஆவியால் நிறைந்து அன்னை மரியாவை வாழ்த்துகிறார். பெண்களுக்குள் நீ ஆசி பெற்றவர், உன் வயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றதே என்று. அப்போது லூக்கா நற்செய்தியாளர் சொல்லுகிறார், அன்னை மரியா எலிசபெத்தை சந்தித்த உடனேயே எலிசபெத் வயிற்றில் இருந்த குழந்தை அக்களிப்பால் துள்ளியது. இரண்டு நபர்கள் சந்தித்துக் கொள்ளவில்லை, நான்கு நபர்கள் சந்தித்துக் கொள்கிறார். அன்னை மரியாவும் எலிசபெத்தும். அதே போல அன்னை மரியா வயிற்றில் இருந்த இயேசுவும் எலிசபெத் வயதில் இருந்த திருமுழுக்கு யோவானும் சந்தித்துக் கொள்கிறார்கள். அத்துணை ஆனந்தமான சந்திப்பாக இருக்கிறது. அன்னை மரியா எலிசபெத்துக்கு அத்துணை மகிழ்ச்சியை, மனநிறைவை கொண்டு வருகிறார். எலிசபெத்து அன்னை மரியாவுக்கு அந்த மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தாயாக இருக்கிறார். ஆக நமது சந்திப்பு என்பது பிற குடும்பங்களை சந்திக்கிறோம், பிற மனிதரை சந்திக்கிறோம் என்பது எப்போதுமே கடவுள் தரக்கூடிய அந்த மகிழ்ச்சியை, அந்த சந்தோஷத்தை அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சந்திப்பாக இருக்கிறது. கடவுளது அருளை அவர்களுக்கு நிரம்ப கொடுக்கக்கூடிய ஒரு சந்திப்பாக இருக்கிறது. அந்த சந்திப்பு அவர்களுக்கு தேவைப்படுகிற நிலையில் அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய உதவியாகவும் இருக்கிறது என்பதே இந்த நற்செய்தி நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடம். போகிற போக்கில் கபிரியேல் தூதர் அன்னை மரியாவுக்கு ஒரு அடையாளமாக கொடுத்த செய்திதான், இதோ உமது உறவினரான எலிசபெத்தும் தன் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார், கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்டவருக்கு இது ஆறாம் மாதம். ஒரு தகவலாக சொல்லப்பட்டது, ஒரு சாட்சியமாக, ஒரு அடையாளமாக சொல்லப்பட்டது. எலிசபெத்துக்கு அருள் புரிந்த அதே கடவுள் உனக்கும் அருள் புரிகிறார் என்று சொல்வதற்காக சொல்லப்பட்டது. ஆனால் அதையே தனக்கு சொல்லப்பட்ட செய்தியாக ஏற்றுக்கொண்டு எலிசபெத்து முதிர்ந்த வயதில் கருத்தரித்திருக்கிறாரே, யார் அவருக்கு உதவப் போகிறார், அவருக்கு உடனிருந்து நாம் உதவி செய்யலாமே என்று உணர்ந்து தானும் ஒரு குழந்தையை கருத்தாங்கி இருக்கிறோம் என்கிற நிலையிலும் கூட தனியொரு பெண்ணாய் கால்நடையாகவே நடந்து வெகு தொலைவிலுள்ள ஒரு ஊருக்கு போய் அவரோடு தங்கி மூன்று மாத அளவு தங்கி அவருக்கு ஊழியம் செய்த ஒரு நல்ல தாயாக அன்னை மரியாவை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எலிசபெத்து கேட்கவில்லை, அல்லது வந்து எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று யாரும் எலிசபெத்து சார்பில் வேண்டுகோள் விடுக்கவில்லை. செய்தியை சொன்ன கபிரியேல் தூதரும் உடனே புறப்பட்டு போ என்றெல்லாம் சொல்லவில்லை. இருந்தாலும் தேவை அறிந்து குறிப்பறிந்து வழியே போய் தானாகவே முன் வந்து அந்த எலிசபெத் அம்மாளுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த தாயுள்ளம், நல்ல உள்ளம் அன்னை மரியாவிடம் விளங்கியது என்று பார்க்கிறோம். இன்று கடவுள் நமக்கு விடுக்கக்கூடிய அழைப்பு அதற்கான ஒரு அழைப்பு என்றை நான் உணர்கிறேன். எல்லோரையும் சந்தியுங்கள், எல்லோருக்கும் அந்த கடவுள் தரக்கூடிய அருளை பகிர்ந்து கொள்ளுங்கள், அந்த கடவுள் தரக்கூடிய அந்த மகிழ்ச்சியை அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்கள் தேவைகளில் அவர்களுக்கு உடனிருங்கள், அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்கள். கேட்காமலேயே, வற்புறுத்தப்படாமலேயே, எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி, பிரதிபலன் வாராது, நன்றியை கூட எதிர்பாராது பிறருக்கான பணிகளை என்னாலும் செய்து கொண்டிருங்கள் என்கிற ஒரு கட்டளைத்தான் மரியாயின் சேனையினர் உங்களுக்கு அந்த கடவுள் இந்த நாளில் கொடுப்பதாக நான் உணர்கிறேன். அன்னை மரியா வேறொரு நிகழ்விலும் அப்படித்தான் நடந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். கானாவூர் திருமண நிகழ்ச்சியை நாம் வாசிக்கிறோம். கானாவூர் திருமண நிகழ்வில் திராட்சை ரசம் தீர்ந்து போகிறது. எல்லோரும் வந்தார்கள், உண்டார்கள், தீர்ந்து போனது என்று முனகிக் கொண்டே சென்றிருப்பார்கள். அன்னை மரியாவுக்கு மட்டும்தான் கவலை இருக்கிறது, ஏதாவது செய்யப்பட வேண்டும், தன் மகன் வழியாக ஏதாவது ஒரு அருள் அடையாளம் இங்கு நிகழ்த்தப்பட்டே ஆக வேண்டும் என விரும்பி ஒரு மாபெரும் அரும் அடையாளம் தம் திருமகனின் திருக்கரங்களால் அங்கு நடப்பதற்கு காரணமாக இருக்கிறார் என்று பார்க்கிறோம். யாரேனும் சொன்னார்களா? அன்னை மரியாவிடம் மனு கொடுத்தார்களா? திராட்சை ரசம் தீர்ந்து போனது, ஏதாவது செய்யுங்கள் என்று சொன்னார்களா? வழியே போய் தேவை அறிந்து குறிப்பறிந்து கேட்கப்படாமலேயே அந்த வறியவர்களது அந்த தேவையை அவர் நிறைவு செய்கிறார். அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு சமூக தலைக்குனிவை சரி செய்கிறார். அங்கு புதிய ரசம் கிடைக்கிறது. அத்துணை ஆனந்த மகிழ்ச்சி அங்கு பெருகுவதற்கு அன்னை மரியா காரணமாக இருக்கிறார். பிரியமானவர்கள், அதைத்தான் நாமும் செய்ய வேண்டும் என விரும்புகிறேன். எலிசபெத் அம்மாளுக்கு யாரும் கேட்காமலேயே வழியே போய் அவரோடு துணை இருந்து அவருக்கு உதவிய அந்த அன்னை மரியாவின் அந்த உள்ளம் காணாவர் திருமணத்தில் யாரும் கேட்காமலேயே ஒரு மாபெரும் அரும் அடையாளம் அங்கு நிகழ்வதற்கு காரணமாக இருக்கிற அந்த தாய் உள்ளம் நமக்கு வேண்டும். பிரியமானவர்களே, அடுத்தவரது தேவைகளில் வழியே போய் கேட்காமலேயே குறிப்பறிந்து நாம முன் வந்து எதையும் எதிர்பாராமல் பிறருக்கு பணி செய்யக்கூடிய ஊழியம் செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. மரியாயின் சேனையினர் உங்களுக்கு அந்த கடமை இன்னும் மிகுதியாகவே இருக்கிறது என்று உள்ளத்தில் உணர்கிறேன். ஆகவே தான் சொல்லுகிறேன். ஆக பிரியமானவர்களே, அன்னை மரியாவை நாம் நமது தாயாக போற்றுகிறோம். நமது தேவைகளிலெல்லாம் நமக்காக பரிந்து பேசக்கூடிய தாயாக இருக்கிறார். நாம் கேட்காமலேயே, நாம் அன்றாடாமலேயே நம் தேவைகளை அறிந்து நமக்காக பரிந்து பேசி கடவுளது ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நல்ல தாயாக இருக்கிறார். அதே போல் அந்த தாயிடமிருந்து வாழ்க்கைக்கான பாடங்களையும் கற்றுக்கொள்கிறோம். தாயை போல பிள்ளைகள், அந்த நல்ல தாயை போல அவரது பிள்ளைகளான நாமும் கூட பிறருக்கு எப்போதும் மகிழ்ச்சி கொடுப்பவர்களாக, பிறரை எப்போதும் சந்திக்க விரும்பி போகக்கூடியவர்களாக இருக்கிறோம். தேவைப்படக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் உதவக்கூடிய மனநிலை கொண்டவர்களாக, உடனிருந்து உதவக்கூடிய மனநிலை கொண்டவர்களாக இருக்கிறோம் என்பதுதான் அந்த தாய் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாழ்க்கை பாடமாக இருக்கும். ஆக நீங்கள் செய்யக்கூடிய எல்லா பணிகளும் தொடரட்டும். திரு அவைக்கு உங்கள் பணிகளும் மிக அதிகமாக தேவை என்றே இந்த நேரத்தில் சொல்லுகிறேன். மறை மாவட்டத்திற்காக ஜெபியும், நமது பங்கில் இருக்கக்கூடிய எல்லா குடும்பங்களுக்காக ஜெபியுங்கள், உலகளாக வாழக்கூடிய எல்லா கிறிஸ்தவர்களுக்காக, கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உலகத்து மக்கள் அனைவருக்காக அந்த கடவுளது அருளையும் ஆசையையும் என்னாலும் அன்றாடி ஜெபிக்கிற பிள்ளைகளாக நான் உணர்ந்திருக்கிறேன். நமக்காக நம்முடைய தேவைகளுக்காக ஜெபங்களை ஏறெடுக்கிற போது பெரும்பாலும் கடவுள் கேட்பது கிடையாது. ஆனால் அதே வேளையில் நீங்கள் அடுத்தவர்களுக்காக ஜெபத்தை ஏறெடுப்பீர்களானால் உங்கள் ஜெபங்கள் எப்போதுமே பரிந்து பேசக்கூடிய ஜெபங்களாக இருக்குமானால் நிச்சயமாக கடவுள் உங்கள் ஜெபங்களுக்கு செவிமடுக்கிறார். ஆக மரியாயின் சேனையினருடைய மிக கடமையான, மிக அடிப்படையான கடமையான ஜெபிக்கிற பணியில் பரிந்து பேசி ஜெபிக்கிற பணி, பிறருக்காக, அடுத்தவருக்காக, அடுத்த ஒரு தேவையில் பிறருக்காக ஜெபிக்கிற அந்த பணியை செய்வீர்களானால் உங்கள் வழியாக ஏராளமான ஆசீர்வாதங்களை நம் மக்களும் இந்த திரு அவையும் இந்த உலக மாந்தர் அனைவரும் என்னாலும் பெற்றுக்கொள்வார்கள் என்று உறுதியாக நம்ப முடியும். உங்கள் ஊர்களில் ஏதாவது ஒரு குடும்பத்தில் அவர்கள் கிறிஸ்தவர்களோ மற்றவர்களோ யாராக இருந்தாலும் ஒரு தேவை என்றால் அந்த தேவையில் முதல் ஆளாக இருந்து உடன் இருக்கிறவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அது சுக காரியங்களோ அல்லது சோக காரியங்களோ எதுவாக இருந்தாலும் அவர்களது தேவைகளில் முதல் துணையாக இருக்க வேண்டியது நாம் என்பதை உள்ளத்தில் உணர்வோம் பிரியமானவர்களே. நற்செய்தி அறிவிப்பு என்பது அதுதான். அந்த கடவுள் தரக்கூடிய அருளை, கடவுள் தரக்கூடிய அந்த மகிழ்ச்சியை, அந்த கடவுள் தரக்கூடிய அமைதியை அவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு மனநிலையோடு நாம் வாழுகிற போதே நாம் அந்த மரியாயின் சேனையினர் என்று நம்மை சொல்லிக்கொள்ள முடியும். அந்த தாயின் அன்பு பிள்ளைகள் என்று சொல்லிக்கொள்ள முடியும். நாம் கிறித்தவ சமயத்தின் உண்மையான சாட்சிகளாக நாம் இருக்கிறோம் என்பதை உரத்து சொல்ல முடியும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் பணிகள் வழியாக நம் சமுதாயத்தை, நம் பங்கை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். அந்த கடவுளது எல்லா அருளோடும் ஆசீரோடும், குறிப்பாக வரப்போகிற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு திருநாள் தரக்கூடிய எல்லா ஆசீர்வாதங்களோடும் நீங்கள் என்னாலும் மகிழ்ந்து மனம் நிறைந்து வாழ இறைவன் உங்களை அருளோடும் ஆசியோடும் வழிநடத்தட்டும். ஆமென்.